nagapattinam முதலாம் கடற்கரை சாலையில் பழமை வாய்ந்த புனித அந்தோனியார் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் ஆண்டு திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் கோலாகலமாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான ஆண்டு திருவிழா கடந்த 11ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஆண்டு பெருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மின் அலங்கார பெரிய தேர்பவனி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனையொட்டி மின் அலங்கார சப்பரத்தில் சம்மனசு செபஸ்தியார், தோமையார், சூசையப்பர், அந்தோனியார், குழந்தை சிசு, ஆரோக்கிய அன்னை ஆகியோர் எழுந்தருளினர். முன்னதாக நாகை மறை வட்ட அதிபர் பன்னீர்செல்வம் தலைமையில் நவநாள் ஜெபம் உள்ளிட்ட சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றது. பின்னர் தேர் சப்பரத்தை புனிதம் செய்து தொடங்கி வைத்தார். ஆலய வளாகத்தில் இருந்து தொடங்கிய தேர்பவனியானது வாத்திய இசை முழக்கத்தோடு முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது. இதில் திரளான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று புனித அந்தோனியாரை வழிபட்டனர்.
மகிமை உண்டாவதாக. ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே.